Hello friends, JM Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் எது பற்றி பார்க்க போகிறேன்னா, ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்ட் இல்லை, அதுக்கு வந்து ஒரு டிசி ஓமாக மாற்றணும், ஒரு 2 லைட்டு ஒரு 3 லைட் யூஸ் பண்ணணுன்னா இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் முறை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ஏழைங்களுக்கு, கிராமத்தில் இருக்கிற இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணால் கண்டிப்பாக ஷேர் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே, கரண்ட் இல்லாதவங்க நீங்களே உங்கள் வீட்டுக்கு சோலார் மாட்டிக்கலாம். ஓகேங்களா? அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கேம்பர் பேக். ஓகேங்களா? ஒரு 50 வாட்ஸ் லூம் சோலார் பேனலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு DC ohm kit, okay, 2 E5012ன்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு. ஓகேங்களா? 12 ஏஜ் பேட்ரி, லித்தியம் பெரோபாஸ்பேட் இருக்கும். 3 வருஷம் warranty, 55 watts panel. Okay, loom panel ஒன்று. அதே வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் 6 amps charge control, maximum charge வந்து 100 வாட்ஸ் பேனல் வரைக்கும் இதில் போடலாம். இதில் ஓகேங்களா? ஒரு கைப்பிடி இருக்கும், இங்கே பீஸ் கொடுத்துனுப்போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து சார்ஜ் வந்து நீங்கள் வந்து மொபைலுக்கு சார்ஜ் போடுற மாதிரி, ஓகேங்களா? நீங்கள் மொபைலுக்கு சார்ஜ் போடுற மாதிரி இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து இதில் சொருவி என்ன பண்ணலான்னா மொபைலுக்கு சார்ஜ் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த அடாப்டர் வச்சு. இதில் வந்து இப்போ C3C, இப்போ நார்மல் வந்து சி டைப் இருக்குது, நார்மல் டைப் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து லைட் யூஸ் பண்ணிக்கலாம். 2 லைட்டு ஃப்ரீயாக வந்துடும். ஓகேங்களா? இதில் டிஸ்பிளே இருக்கும். இதில் வந்து டிஸ்பிளே, இதில் வந்து ஆன் பண்ண சோலாரில் சார்ஜ் போட்டோடனே டிஸ்பிளே ஆன் ஆகிக்கும். இதில் எவ்வளோ வோல்ட் இருக்குதுன்னு இதிலே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? கைப்பிடி எங்கே வேணாலும் தூக்கின்னு போகலாம். நீங்கள் வந்து நார்மல் வீட்டுக்கு வந்து நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடை வச்சுன்னுக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து கரண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கரண்ட்டு வச்சுன்னுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து சார்ஜ் கரண்ட்டில் போடல, சோலாரில் போட தேவையில்ல, நான் வீட்டிலேருந்து எட்டுன்னு வரேன்னா கடைக்காரங்களுக்கு இது யூஸ் ஆகும். ஓகேங்களா? இதை வந்து MCB ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக 3 வந்து கேம்பர் பேக்கில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் கண்ட்ரோல் இன்பில்டாகவே இருக்கிறதுனால நீங்கள் வந்து எதோ சார்ஜ் கண்ட்ரோல் தனியெல்லாம் வைக்க தேவையில்ல. ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து டைரெக்டாக சோலார் பேனல்லேருந்து ஒரு ப்ளக்கு சொருவிட்டிங்களா போதுங்க, சார்ஜ் ஏறிக்கும். சோலார் கனெக்ஷன் இருக்குல்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக் எட்டுன்னு வந்து சொருவிட்டிங்களா சார்ஜ் ஏறிக்கும். ஓகேங்களா? அதுலேயே அப்படியே ப்ளக் அப்படியே வந்துடும். இந்த பாக்ஸ் வந்து எல்லாமே செட்டோட தான். ஓகேங்களா? இதில் வந்து ப்ளக் மாதிரி ஒயர்லாம் கொடுத்துருப்பேங்க. ஒயர் எட்டுன்னு வந்து இதில் சொரனாவே சார்ஜ் ஏறிக்கும். அப்படி இல்லைனா கரண்ட்டில் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். சோலாரில் அடாப்டர் பாரு, இந்த இடத்துல அடாப்டர் சார்ஜ் பண்ணிக்கலாம். அவுட்புட்டு வெளியே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த லைட் எரியும். பீஸ் ஒன்று இருக்கும், இதில் பீஸ் போட்டுக்கணும். இதில் வந்து அவுட்புட் எடுத்துக்கலாம். 3 அவுட்புட்டு, ஃபேன் வச்சுருந்தா ஃபேனு, இதில் டிசி 2 லைட்டு. ஓகேங்களா? இந்த லைட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 2 லைட்டு யூஸ் பண்ணி இதில் சொருவிக்கிங்களா லைட் எரியும். ஓகேங்களா?
உங்கள் வீட்டில் நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்து பிளக்கில் சொறீங்களா பதியும், பேனல் எடுத்து இந்த இடத்துல பிளக்கில் இந்த இடத்துல சொருவி வீட்டு மேலே வச்சுட்டிங்களா சரி, ஒயர் எடுத்துன்னு போய் நீங்கள் மொபைல் சார்ஜ் பண்ணிக்கலாம். வீட்டு யூஸுக்கு நார்மல் வந்து ஒரு 2 பல்ப் யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேனும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த கேம்போ பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து 8750 ரூபா வரும். ஓகேங்களா? கஸ்டமருக்கு வந்து 8750 ரூபா வரும். நீங்களே போட்டுக்கலாம். ஒரு சார்ஜரு இதில் வந்து இன்பில்ட்டாக சார்ஜர் இருக்குது, கையில் தூக்கின்னு போகலாம். நம்ம இது 8750 ரூபானா அதிகம்னு நினைக்காதீங்க. பேனலு, ஒரு கேம்போ பேக்கு, லைட்டு எல்லாமே, அடாப்டர் எல்லாமே இருக்குது. யார் தெரியுமா அதிகமாக லித்தியம் பெரோபஸ் பண்ணுறோன்னா, லித்தியம் அயன் போட்டால் நீங்கள் 3000 4000 கூட கொடுக்கலாம். லித்தியம் பெரோபஸ் காசு அதிகம் உங்களுக்கு தெரியும். 3Cன்றதுனால எலக்ட்ரிக் பைக் போடுற பேட்டரி அது உள்ளே இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து விலை அதிகம், லைஃப் அதிகமாக வரும். 5 வயசுலேருந்து இப்போ 3 வருஷம் வாரண்ட்டி, 5 வருஷத்துலேருந்து 8 வருஷம் வரைக்கும் வரும். அதனால் வந்து காஸ்ட் அதிகமாக இருந்தாலையும் குவாலிட்டியாக வாங்கி பண்ணிக்கிட்டிங்களா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் யாருமே கேட்க தேவையில்ல. உங்கள் வீட்டுக்கு கரண்ட் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கேம்போ பாக்கு வாங்கி போட்டுக்காங்க, சூப்பரானதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மதேஷ். பாய்.